Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் காம்போ பார்க்கலாம். ஸோ இது வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. உளுந்தஞ்சாதம், வாழைப்பூ அவியல், இஞ்சி பச்சடி. ஸோ இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். உளுந்தஞ்சோறு வந்து நமக்கு ரொம்ப வாரத்தில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளோட உடம்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு. ஸோ நிறைய ட்ராவல் பண்ணுறோம், இன்றைக்கி எல்லாருமே ஒர்க் பண்ணுறோம். ஸோ வந்து ஒரு அதிகப்படியான ஒரு எஃபர்ட் நம்ம லைஃப்பில் போடும்போது கண்டிப்பாக வந்து நம்மளோட பேக் பெயின் எல்லாத்தையுமே நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த உளுந்தஞ்சோறு வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போது ஒரு பங்கு அரிசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் அரை பங்கு நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உளுந்து வந்து லைட்டாக ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே வந்து உளுந்தோட ஸ்மெல் கொஞ்சம் நல்லா வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டையும் நீங்கள் அரிசியும் பருப்பையும் மிக்ஸ் பண்ணி நல்லா 3 தடவை கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், கழுவி வடிகட்டி எடுத்துட்டு அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கலைனாலுமே வந்து நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஊற வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும், ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் நீங்கள் கழுவி ஊற வச்சு எடுத்த அரிசியை அப்படி நீங்கள் சேர்த்துட்டு அது கூட நிறைய ஒரு 20 பல் கிட்ட பூண்டு நல்லா வந்து தோல் உரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணீர் வந்து இப்போ ஒரு பங்கு நீங்கள் வந்து அரிசி உளுந்து சேர்த்து ஒரு பங்கு அப்படின்னா தண்ணி வந்து நீங்கள் 3 பங்கு எடுத்துக்கலாம். குக்கரில் ரொம்ப ட்ரையாக இருக்கும், அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக எடுத்து கூட ஒரு விசில் வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக வந்து ரைஸ் வடிக்கிறத விட இதிலே நம்ம உப்பும் சேர்த்துடலாம். தண்ணி பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ குக்கர் மூடி வச்சு விசில் போட்டுடலாம். இப்போ விசில் வந்ததுக்கப்புறமா 2 விசில் இல்லை 3 விசில் வரட்டும். சாதம் நல்லா வந்து குலைவாக வந்து ஒன்று சேர்ந்துடும். 3 விசில் பாருங்கள். 3 விசில் வந்ததுக்கப்புறமா சாதம் இப்படி இருக்குது, நல்லா வெந்து. இதில் ஃப்ரெஷ்ஷாக உடச்சி திருவின தேங்காவை நீங்கள் நல்லா வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே நல்லெண்ணெய் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 100 ml நல்லெண்ணெய் இதோட சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த உளுந்து நல்லெண்ணெய் காம்பினேஷன் நம்ம உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ அந்த சூட்லேயே வந்து நீங்கள் தேங்காவும் இந்த நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க சாதத்தை.
நீங்கள் சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடலாம். உளுந்தஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வாழைப்பூ அவியல் பார்க்க போகிறோம். வாழைப்பூ பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது. இப்போது அவங்களோட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்குமே வாழைப்பூ நல்ல மருந்தாக இருக்கும். வாழையடி வாழையாக தழைச்சி வாழணும்னு சொல்லுவாங்க. இந்த வாழையில் பூ, காய் எல்லாமே வந்து பழம் எல்லாமே நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. வாழைப்பூ வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தாகவே வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். வாழைப்பூவை நம்ம அவியலாகவே நம்ம வந்து இப்போ செய்கிறோம். உளுந்தஞ்சோறுக்கு அவியல் வந்து நிறைய இடத்துல வைப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்களும் வச்சுருக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் காய்கறி அவியல் வைக்காமல் வாழைப்பூவில் அவியல் வைக்கிறேன். இப்போ அதுக்கு மசாலாவுக்கு தேங்காய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் பால் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், குக்கரில் 2 விசில் வச்சுருந்தேன். வாழைப்பூ நல்லா வெந்துடுச்சு. நான் 2 வாழைக்காய் இருந்துச்சு, சரி எல்லாமே ஒரே ஃபேமிலி தானே, நீங்கள் எல்லாருமே சேர்ந்துருங்கன்னு சொல்லிட்டு வாழைக்காவும் கட் பண்ணி போட்டு நான் அந்த அவியல் செஞ்சுட்டேன். இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி லைட்டாக ஒரு கொதி கொதிக்கட்டும். வாழைப்பூ அவியல் நமக்கு ரெடி. இது கூட தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கருத்து போகாது. இப்போ தேங்காய் எண்ணெயிலேயே இந்த அவியலை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, வத்தல், வரமிளகா இதெல்லாம் போட்டு நான் தாளிச்சிடுறேன். பாருங்கள், இந்த தாளிப்பு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். தாளித்து வாழைப்பூ அவியலில் வந்து நம்ம கொட்டியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைப்பூ அவியல் ரெடி. இப்போது இஞ்சி பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி பச்சடி உளுந்தஞ்சோறுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். இஞ்சி வந்து கொஞ்சம் தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சியை கடாயில் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கலைன்னா பச்சடியில் இஞ்சி ஸ்மெல் ரொம்ப தகட்டும். நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வதக்கணும். அப்போ தான் இஞ்சி வாசனையாக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் இஞ்சியை. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அதே கடாயில் இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் 5 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது கூடயே 2-3 பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் தக்காளி அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் கொஞ்சம் நல்லா வறுத்துடலாம். அதுக்கப்புறமா மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குழம்பு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதோட குழம்பு மசாலா கருகாமல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்கலாம். இதை நான் வீட்டில் அரைச்ச பவுடர் நான் வந்து 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் சின்ன ஸ்பூனுக்கு. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சேர்ப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா கருகிடாமல் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த இஞ்சியை மிக்சி ஜாரில் கொட்டிட்டு நம்ம இப்போ மசாலாவுக்கு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நீங்கள் நம்ம சேர்த்துட்டு ஒன்றாவே அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு, அது இருக்கட்டும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல மசாலாவுக்கு வந்து இதுலேருந்து கொஞ்சமான ஒரு அளவு தான் வந்து அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தோம். அவ்வளோத்தையும் அரைக்க வேணாம் அப்படின்ட்டு மீதியை வந்து நம்ம வதக்கிருக்கலாம். நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் எடுத்து அதில் கொட்டிடலாம். பாருங்கள், நமக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் தேவையோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைச்சி ஊற்றணும். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். புளி நல்லா வெந்நீரில் ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியும் வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், புளித்தண்ணி இதோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 to 10 minutes நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகட்டும் இஞ்சி பச்சடி. சில பேர் உளுந்தஞ்சோறு சாப்பிட்டா வந்து வாய்வு ஒத்துக்காது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இஞ்சி பச்சடி நீங்கள் காம்பினேஷனோடு நீங்கள் சாப்பிடும்போது எல்லாமே பேலன்ஸ் ஆயிரும், நல்லா டைஜஸ்ட் ஆயிரும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது உளுந்தஞ்சோறு இஞ்சி பச்சடி நீங்கள் இதை மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா முதுகு வலி, கை கால் வலி எல்லாமே வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். பாருங்கள், இஞ்சி பச்சடி நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. அந்த நல்ல வதக்குன இஞ்சி வாசமாக நல்ல தக்காளி வெங்காயத்தோட நல்லா வந்து ஃப்ளேவராக இருக்குது. இஞ்சி பச்சடி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக நீங்கள் வந்து கொதிக்க விட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து நல்லெண்ணெயிலேயே வந்து இதெல்லாமே வந்து செய்யலாம். உளுந்தஞ்சோறுக்கு நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். இஞ்சி பச்சடிக்கும் நீங்கள் நல்லெண்ணெயிலே நீங்கள் செய்யலாம். வாழைப்பூ அவியல் வந்து நம்ம வந்து எப்போவுமே தேங்காய் எண்ணெயில் செய்வோம் இல்லையா, கருத்துறக்கூடாதுன்றதுனால அதனால் அதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம இஞ்சி பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு, நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன் முதல்ல. உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது மூணையுமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துருங்க. நான் ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கிடுறேன். Lunch ready. இன்னொரு வித்தியாசமான லஞ்ச் பாக்ஸ் காம்போவோட திரும்ப மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் சஜஷன் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.